கடவுளே, நான் மிகவும் நம்பிக்கையின்றி உள்ளேன் தொடர்கிறது. எப்படியிருந்தாலும், சோகோபா பண்டரிபூரில் ஓரளவு பிரபலமானார். அவரது இனிமையான குணம், சுத்தமான வாழ்க்கை முறை மற்றும் நாம்தேவின் மத்தியஸ்தம் காரணமாக, விவசாயிகள் களையெடுத்தல், கதிரடித்தல், அறுவடை செய்தல் மற்றும் பிற வேலைகளை சோகோபா மற்றும் சோயராவிடம் மகிழ்ச்சியுடன் ஒப்படைத்தனர். சாவதா மாளையா இதற்கு தனது உறுதிமொழியைக் கொடுத்தார். சாவித்ரியும் சுதாமாவும் கடின உழைப்பைச் செய்ய மாட்டார்கள் என்று முடிவு செய்யப்பட்டது. ஆனால் சுதாமா இதை வீட்டில் செய்ய விரும்பவில்லை. பின்னர் கோரோபகாகா சுதாமாவுக்கு ஒரு கட்டுமான தளத்தில் காவலாளி வேலை வாங்கிக் கொடுத்தார். அவருக்கு வாழ்வாதாரமும் கிடைத்தது. அவருக்கு முக்தி கிடைத்தது. அவர்கள் நாள் முழுவதும் வயல்களிலும் தோட்டங்களிலும் வேலை செய்வார்கள். மாலையில் அவர்கள் சந்த் சமகத்திற்குச் சென்று விட்டலை வணங்குவார்கள், பஜனைகள் மற்றும் கீர்த்தனைகளை பாடுவார்கள், கேட்பார்கள். ஆனந்த் பட் எப்போதும் அங்கே இருப்பார். யார் புதிய இசையமைத்தாலும் அதை எழுதி மனப்பாடம் செய்வார். சந்த் நாம்தேவ் அடிக்கடி கீர்த்தனைகளை பாடுவார். சோகோபாவும் சோயராவும் எப்போதும் நம்தேவின் கீர்த்தனைகளில் இணைவார்கள். ஜனாபாயும் சோயராவும் நல்ல உறவை பகிர்ந்து கொண்டனர். சோயரா தனது தாயைப் போலவே ஜனாபாயை மதித்தார். நாம்தேவின் கீர்த்தனைகள், நாம்தேவின் குரல்வளம், நாம்தேவின் அபங்க இசையமைப்புகள் மற்றும் மிக முக்கியமாக, அவர்களின் பாசம் மற்றும் அன்பு, இவை அனைத்தும் சோகோபாவின் மனம், அவரது திறமை மற்றும் அவரது தன்னிச்சையான அபங்க இசையமைப்புகளில் மிகவும் அற்புதமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. சோகோபாவும் நாம்தேவைப் போலவே அபங் மற்றும் கீர்த்தனைகளை இயற்றத் தொடங்கினார். நாம்தேவ் மற்றும் சோகோபா இடையே ஒரு ஆத்மார்த்தமான உறவு உருவாகத் தொடங்கியது. இந்த உறவு மிகவும் வலுவாக இருந்ததால் சந்த் நாம்தேவ் சொல்லத் தொடங்கினார். சோகா என் ஆன்மா, என் உணர்வுகள் சோகா, குலதர்ம தேவன் என் சோகா, அவருடைய பக்தி என்ன, அவருடைய சக்தி என்ன, நானும் அவருக்காக ஒரு நபராக வந்திருக்கிறேன். சந்த் நாம்தேவ் போன்ற சந்த் சிரோமணி ஒருவர் சோகோபா போன்ற மகரிஷியுடன் நெருக்கமாக இருப்பது பெரியவர்கள், பாதிரியார்கள் மற்றும் சனாதன உயர்சாதியினரை எரிச்சலடையச் செய்யத் தொடங்கியது.
அவர்கள் சோகோபாவை அவமானப்படுத்தவும் அவமதிக்கவும் எந்த வாய்ப்பையும் இழக்கவில்லை. துறவிகளின் குழுவில் சோகோபாவுக்கு ஒரு இடம் இருந்தது. சந்த் நாம்தேவின் இதயத்தில் அவருக்கு ஒரு இடம் இருந்தது, ஆனால் கடவுளின் வாசலில் அவருக்கு இடம் இல்லை. சோகோபாவைச் சேர்ந்த மகார் சாதியினர் மிகுந்த வறுமை மற்றும் உதவியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். மகார்வாடா மக்கள் அவரை தங்கள் சொந்தமாகக் கருதவில்லை. சோகோபா அவர்களுக்கு விளக்க முயன்றார், ஆனால் அறியாமை காரணமாக யாரும் அவரை கேட்கவில்லை. பண்டரிபூரின் அந்த குடியிருப்பில் சோகோபா தனியாக வாழ விரும்பவில்லை. தனது மகார் சமூகத்தின் உண்மையான வாழ்க்கையை விவரிக்கும் சோகோபா கூறினார். இங்கே அவர் துன்மார்க்கரின் கூட்டமைப்பில் இருக்கிறார். அவர் துன்பப்படுவதாகக் கூறப்படுகிறது. ஒன்று பயணி சாப்பிடும் உணவு அருவருப்பானது. அவர் மாட்டு இறைச்சி சாப்பிடுகிறார். இரண்டு அவர்கள் முகத்திற்கு நேராக தீயவற்றை பேசுகிறார்கள். அவர் ஒரு எரிச்சலூட்டும் ஆன்மாவை உருவாக்கினார். மூன்று அது கண்ணாடி போல விழுந்ததாக சோகா கூறுகிறார். நடுநிலைக்கு ஒரு சோதனைக் கலம் போன்றவர்கள். நான்கு சோகோபா ஒரு சாதாரண மனிதனைப் போல சுதந்திரமாக வாழ விரும்பினார். இங்குள்ள மதமும் கலாச்சாரமும் அவருக்கு அந்த சுதந்திரத்தை வழங்கத் தயாராக இல்லை. இங்குள்ள சமூகம் அவருக்கு தனிப்பட்ட சுதந்திரம், தொழில் சுதந்திரம் ஆகியவற்றை வழங்கத் தயாராக இல்லை. ஒரு சில துறவிகளைத் தவிர மற்ற அனைவரும் தங்கள் உடல்களைத் தொடுவதை அசுத்தமாகக் கருதினர். மற்ற சூத்திர சந்த்கள் விதோபாவின் கோவிலுக்குச் சென்று அவரை தரிசனம் செய்யலாம். அவர்கள் கடவுளை நேரில் சந்திக்கலாம். சோகோபாவுக்கு அந்த சுதந்திரம் இல்லை. அவர் கோவிலுக்குச் சென்றால் கடவுள் கோபப்படுவார். கடவுள் கூட அவமதிக்கப்பட்டார். சோகோபா இதில் திருப்தி அடையவில்லை. கோயிலின் பிரதான வாயிலில் நின்று கொண்டு, சோகோபா மிகவும் தெளிவற்ற தெய்வங்களின் தரிசனத்தைப் பெறுவார். அங்கு நின்று கொண்டு, அவர் தாமாகவே இயற்றிய அபங் கீர்த்தனைகளை பாடுவார். விட்டல் கோயிலின் பெரியவர்களுக்கும் உயர் சாதியினருக்கும் தர்மம் மற்றும் பக்தி குறித்து புறக்கணிக்கப்பட்ட, தீண்டத்தகாத நபர் ஒருவர் கருத்து தெரிவிப்பது பிடிக்காது. சோகோபாவைப் பார்த்து அவர்கள் எரிச்சலடைவார்கள். பிரதான வாயிலில் சோகோபா கீர்த்தனைகளை பாடுவதைக் கண்டு அவர்களின் உள்ளங்கால்களில் இருந்து நெருப்பு அவர்களின் தலைக்கு மேலே எழும். ஆனால் சந்த் நாம்தேவ் மற்றும் பிற துறவிகள் சோகோபாவுக்கு ஆதரவாக உறுதியாக நின்றனர். எனவே பெரியவர்களால் சோகோபாவை வெறுக்கத் தவிர வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. சோகோபா இதையெல்லாம் புரிந்துகொண்டார். அவர் தனது சொந்த உதவியற்ற தன்மையால் வேதனைப்பட்டார். அந்த வலி அவரது வாயிலிருந்து வந்தது.
ஹீன் யாதி மாஜி தேவா. கைசி கடே தும்சி சேவா. மஜ தூர் தூர் ஹோ மகநதி. தூஜ பேடு கவன்யா ரீதி. மாஜா லாகாதாசி கர். சிந்தோடா கேதானி கரார். மாஜ்யா கோவிந்தா கோபாலா. கருணா பாகி சோகாமேளா. அடுத்த பதிவில் கர்ம மேளாவின் பிறப்பு மற்றும் பிறந்த நாள் கொண்டாட்டம் கேட்கலாம்.
விடா.